வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. அருணகிரிநாத சுவாமிகள் அருளியுள்ள திருவகுப்பில் மூன்றாவதாக வேல் வகுப்பு. தனத்ததன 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 தான. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த விதழ் மரச் சிறுமி விழிக்கு நிகராகும். பனைக்கை முகப்படக்கரட மதத்தவள கசக்கடவுள் பதத்திடு நிகழத்து முளை தெறிக்க வரமாகும். பழுத்த முது தமிழ்ப் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசைக்குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர்வுரத்து திறனிணத்தசைகள் புசிக்க வருள் நேரும். சுரர்க்கும் முனிவரர்க்கும் அகபதிக்கும் விதி தனக்கும் அரிதனக்கு நரதமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். சுடற்பரிதி ஒளிப்ப நிலவொழுக்கு மதி ஒளிப்ப அலையடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் இணைக்கினவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கொர் துணையாகும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழு மரத்தை நிலை காணும். தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். தலத்திலுள கணத்தொகுதி களிப்பினுணவழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். தனித்து வழி நடக்குமென திடத்து மொரு வலத்து மிருபுறத்து மறுகடுத்திரவு பகத்துணையதாகும். சலத்து வருமரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடையனச் சிகையில் விருப்பமொடு சூடும். திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிர நிறைத்து விளையாடும். திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டி நிறை பறக்க அறவிசைத்ததிர ஓடும். சினத்த உணர் எதிர்த்த ரணகளத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்த இரு கடித்து விழி விழித்தலர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா.